பிள்ளைகளை தம்பி எல்லாம் இருபது வயதுக்குள்ள உட்பட்ட ஆட்கள் தான். கூப்பிட்டு அவங்களே இந்த அந்தந்த போதை பொருட்களை பா- பாவிச்சுட்டு வந்து அவங்கள பிள்ளைகளோட தலையில போட்டவனுங்க. இந்த ரெண்டு பிள்ளைகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா கூட அங்க எப்படி எப்படி இருக்குதுகள் சொல்லி எழும்பி நடக்கிற இனிமேல் நடக்க போகக்கூடாது. அவனால் இனிமேல் அப்படித்தானே பூந்து வந்து உங்களை பிள்ளைகளை எல்லாம் அப்படித்தானே கற்பழிப்பார்கள் செய்வார்கள்.
வேண்டும் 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 வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு இருபதாம் தேதி அன்று ஆரையம்பதி மகாவித்தியாலயத்திற்கு சொந்தமான மகாவித்தியாலயத்துக்கு சொந்தமான மைதானத்திலேயே ஆரையூர் விளையாட்டுக் கழகமும் விஸ்வகலா விளையாட்டுக் கழகத்து இளைஞர்களும் விளையாடிக் கொண்டிருந்த வேளையிலே இனம் தெரியாத ஆறு பேர் கொண்ட ஒரு கும்பலினால் ஆரையூர் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த பாலேந்திரன் சஞ்சய் பாரதி மற்றும் பாலேந்திரன் கிருஷ்ணபாரதி என்ற இரு இளைஞர்கள் அந்த கும்பலினாலே காண்டு பிராண்டி தரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நாங்கள் கருத்திலே கொள்ளுகின்ற பொழுது வடக்கில் நடக்கின்ற இந்த வாழ்வெட்டு குழுவினை போல்தான் எங்களினுடைய கிழக்கிலும் குறிப்பாக எங்களுடைய மட்டக்களப்பில் ஆரையம்பதி மண்ணிலும் இவ்வாறான ஒரு வாழ்வெட்டு குழு ஒன்று வளர்ச்சி வருகின்றதா என்கின்ற ஐயம் எங்களினுடைய ஆரையம்பதி சமூகத்தில் எல்லோருக்கும் ஒரு பாரிய அச்சுறுத்தலாக இருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் என்னவென்று சொன்னால் வந்து எங்களினுடைய நாங்கள் போலீசாருக்கு வந்து முறைப்பாடுகள் செய்திருந்தோம். ஆறு பேர் கொண்ட கும்பலினால் அந்த படுமோசமான காண்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடைபெற்ற போதிலும் நான்கு பேரைத்தான் இன்று வரை கைது செய்திருக்கின்றார்களே தவிர இன்னும் இருவர் கைது செய்யப்படவில்லை என்பது எங்களுடைய ஒரு மனவேதனையான விடயம் என்பதையும் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அதே போல் நாங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரு இரு ஓரிரு நாட்களிலே அவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் எங்களினுடைய இலங்கையினுடைய வைத்திய துறையை சற்று எவ்வளவு கேவலமாக இருக்கின்றது, எங்களுடைய காவல் நிலையங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கின்றது என்று பாருங்கள். பாரிய ஒரு அரசியல் கலாசாரத்தை கருத்தில் கொண்டுதான் இன்றைய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஐயா அவர்களினுடைய அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. ஆனால் உயரிய ஆட்சியில் இருக்கின்ற பெரிய அதிகாரிகள் வந்து மாற்றத்தை அர்ப்பணிப்பாக செயற்படுகின்றார்கள் தவிர கீழ்மட்டத்தில் உள்ள வைத்திய துறையாக வைத்தியத்துறையாக இருக்கட்டும், காவல் நிலையங்களாக இருக்கட்டும், அவர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதில்லை. அவர்கள் லஞ்சம் லஞ்சம் கோருகின்றார்கள், அவர்கள் ஊழல் செய்கின்றார்கள். ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு எங்களுடைய இந்த அரசாங்கம் இந்த படு மோசமாக தாக்கப்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்த வளருகின்ற இந்த ஒரு காட்டுமிராண்டித்தனமான செய்த இந்த கும்பலை நீங்கள் தயவு செய்து ஒரு பாரிய சட்டத்தின் மூலம் இவர்களுக்கு கடுமையான சட்ட தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய ஆரையம்பதி சமூகம் மிகவும் ஒரு அச்சுறுத்தலான நிலையிலே இருக்கின்றது. நாங்கள் இவ்வாறாக போகின்ற பொழுது எவ்வாறு நாங்கள் அமைதியாக வாழ முடியும், எவ்வாறு நாங்கள் ஒரு சுதந்திரமாக இந்த இடத்தில் வெளிக்கிற வெளி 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 வெளியில் தெரிய வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இதற்கு ஒரு நீதியான விசாரணை வேண்டும். எங்களால் இயன்றளவு இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு தேவையான அளவு எங்களுக்கு நீதியை பெற்று தந்து இந்த கும்பலை இத்தோடு முளையிலே கிள்ளி இவர்களை அழித்து இனிவரும் காலங்களிலே இவ்வாறான வாள்வெட்டு சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு எங்களுக்கு ஒரு பாரிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறும் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கத்தை நாங்கள் இருகரம் கூப்பி கேட்டு நிற்பது இதுவேதான். இந்த வாள்வெட்டு குழுக்கள் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முந்தி எங்களுடைய ஊர்களிலே இவ்வாறான வாள்வெட்டு சம்பவங்கள் நடைபெற்றதாக சரித்திரம் இல்லை. ஆகவே இந்த கும்பலை இதோடு விடாமல் இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த கும்பலை முற்றாக அழிக்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லோருடைய ஒருமித்த கருத்தாக இருக்கின்றது. நாங்கள் மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் அம்மணி அவர்களையும் சந்தித்து அவருக்கும் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை ஒருமித்த கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கமும் இவற்றை கருத்தில் கொண்டு எங்களுடைய காத்தான்குடி காவல்துறை நிலையமும் எங்களுக்கு சரியாக செயற்படவில்லை. எங்களுக்கு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையும் எங்களுக்கு அநீதி இழைத்திருக்கின்றது. ஆகவே எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு நீதி வேண்டும். முக்கியமாக இந்த எங்களுக்கு இந்த கும்பலை எங்களுடைய ஆரையம்பதி மண்ணிலே இல்லாது அடியோடு ஒழிப்பதற்கு நாங்கள் இருகரம் கூப்பி இந்த இடத்திலே உங்களை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம்.
வேண்டும். குற்றுயிரும் குலையிருமாக அந்த பிள்ளைகள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் இருந்த பிள்ளைகளுக்கு முழுமையான சிகிச்சை தொடர்ந்து பா பா கவனிக்கப்பட வேண்டிய நிலையில டிக்கெட்டை வெட்டி அனுப்பிட்டாங்க. தலையில் அடிபட்ட பிள்ளைக்கு சிடி ஸ்கேன் கூட எடுக்கல. எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே, வீட்டை போகலாம், வீட்டை உடனே அனுப்பிட்டாங்க. இதே போல ஒரு அநியாயம் எங்கேயும் நடக்க, எந்த பிள்ளைகளுக்கு இல்லை, யாருக்கும் எங்கேயும் நடக்கக்கூடாது. இதுக்கு நியா முழுமையான நீதி நியாயத்தை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தம்பிமார் ரெண்டு பேரும் தான். இவங்களுக்கு சரியான அநீதி விளைவிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலாலையும் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முதல் ஃபஸ்ட்டாக முதல் நாள் சொல்லியிருந்தாங்க டூ த்ரீ வீக்ஸ் ஆகுது இவங்களை ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கணும். நாலாவது நாள் டிக்கெட் வெட்டி அனுப்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் எல்லாம் பிள்ளையாக தான் நடக்குது. போலீஸுக்கு நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் வி ரிப்போர்ட்டில் அவங்களுக்கு பெட்டாலையும் கத்தியாலையும் தான் தாக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு விளையாடி கொண்டிருந்த கும்பலுக்குள்ள சண்டைன்னு சொல்லி விளையாடி கொண்டிருந்தவங்களுக்கு என்ன நடந்ததுன்றே தெரியாது. பின்னால் வந்து மறைஞ்சிருந்து தான் தாக்கியிருக்காங்க வாளால். வாள் வெட்டுன்றதையே அவன் கத்தியாலையும் பெட்டாலையும் மட்டும் தான் போலீஸால் சொல்லியிருக்காங்க. இப்படி போலீஸும் அவங்களுக்கு பக்கச்சார்பாக இருக்குது. இதுக்கு அரசியல் பின்புலமும் இருக்குது அவங்களுக்கு. எங்களுக்கு அப்படி ஒரு இதுவும் இல்லாதால எங்களுக்கு எங்களுக்கு கடைசி கட்டம் தான் நாங்கள் எங்களால் என்றது போராட்டத்தை தான் நாங்கள் செய்யணும். இதைத்தான் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
இப்படி ஒன்று நடக்கப்படாதுன்றதுக்காண்டி உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதை நீங்கள் ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கணும். ஜனாதிபதி நான் அறிவிக்கிறேன். எங்களோட பிள்ளைகள் எல்லாம் விளையாடுற இடம். அப்போ நாளைக்கு இது தொடரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் செஞ்சுருக்கோம். ஓ சரி.